அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோன்னா GK 300 heading, அதாவது 300 தலைப்புகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டீட்டெயிலாக நேற்று ஒரு ஜென்ரல் லைவ் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க. அதில் ரெண்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ப்ளஸ் அந்த ஜென்ரல் லைவ் வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக பார்த்தவங்களுக்கு அடுத்து நம்ம பேட்சில் வந்து எப்படி நம்ம வந்து GK வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கள், கிளியராக இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த GK 300 தலைப்பு அப்படிங்கிறது நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாடமாக இருக்கும். நம்ம அந்த பாடத்தில் இருக்கிறத நம்ம ஹெட்டிங்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பிரிச்சிருக்கோம். ஏன் ஹெட்டிங்காக பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம அவுட் சோர்ஸு, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருக்க கண்டென்ட்டு, அதை சார்ந்து இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸு, இது எல்லாத்தையுமே நம்ம அதில் இன்க்ளூட் பண்ணணும். அப்படிங்கும்போது ஒரு பாடத்துக்குள்ளே போய் இன்க்ளூட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுவே ஹெட்டிங்காக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பற்றின முழு தகவலும் நீங்கள் ஒரே இதாக படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஸ்கெடியூலில் வந்து வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா தலைப்புகளாக பிரிச்சிருக்கோம். அப்படின்னு சார் தலைப்புகள் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்திய அரசமைப்பு பாடம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து நமக்கு முகவுரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அப்புறம் குடியுரிமை, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு. அடுத்து மத்திய அரசு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு லோக்சபா, ராஜ்யசபா, ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர். ஸோ இந்த மாதிரி அதை வந்து ஹெட்டிங்காக எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்துக்கிட்டால் தான் இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம பார்க்கும்போது A to Z குடியரசுத் தலைவருடைய தகவல், அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஆர்டிக்கல், அமெண்ட்மெண்ட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவர் இப்போ கரண்டாக யார் குடியரசுத் தலைவர் இருக்கா, வித்து கரண்ட் அஃபேர்ஸோட சொல்கிறேன், யார் இருக்கா, ஓகேங்களா, அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள்லாம் இருக்குது, ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தகவல், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவுட் சோர்ஸில் குடியரசுத் தலைவரை பற்றின தகவல், கால வரிசை, இது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணிட்டா ஓகே, குடியரசுத் தலைவருங்கிறது ஒரு ஹெட்டிங்கோட முடிஞ்சிடும். பாடமாக கொடுத்தா மத்திய அரசுன்னு நம்ம கொடுக்கணும். மத்திய அரசில் அவ்வளோ இருக்குது. அப்போ அவ்வளோவும் வந்து அந்த பாடத்தையும் படிச்சுக்கிட்டு அவுட் சோர்ஸுக்குன்னு அதுவும் தனியாக கொடுத்தா, அப்போ அவுட் சோர்ஸில் கொடுக்கும்போது எது எதில் பாடத்துக்குள்ளே இல்லையோ அதுதான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அதை நீங்கள் ஒரு கோர்வையாக படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஹெட்டிங்காக பிரித்து ஸ்கெடியூலுமே ஹெட்டிங்காக வச்சுருப்போம். ஓகே, ஸ்கெடியூல் நான் சொல்லியிருந்தேன் 2 to 3 நாள் நான் கொடுத்துருவேன். அதை ஹெட்டிங்காக பிரிச்சுட்ருக்கோம், கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதன்படி வீடியோவும் கொடுத்துருவோம். யூடியூப்பில் வீடியோவும் நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம். பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் பிடிஎஃப்ல அந்த நம்ம ரெடி பண்ணுற அந்த மெட்டீரியல் PDF schedule wise வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவோம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பேட்சுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு கிடைக்கும். யூடியூப்பில் உங்களுக்கு ஸ்டடி பிளானும் வீடியோவும் யூடியூப்பில் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த 300 தலைப்புகள் அப்படிங்கிறது, அந்த 300 தலைப்புடைய கான்செப்ட் வந்து எதனால் நம்ம வந்து இது மெயினாக எடுத்திருக்கோம்னா, ஒரு ஹெட்டிங் வந்து என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகிருக்குன்னா புக்கு சோர்ஸு இன்க்ளூட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி குடியரசுத் தலைவர்னா புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் குடியரசுத் தலைவர் தகவல் இருக்கோ அது எல்லாமே வந்துடும். அவுட் சோர்ஸோட கண்டென்ட்டும் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸும் இன்க்ளூட் ஆகிடும் அந்த ஹெட்டிங்குள்ளே. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் குடியரசுத் தலைவர் சம்மந்தமாக கேட்ட தகவல் அதுவுமே இன்க்ளூட் ஆகிடும். ப்ளஸ் குடியரசுத் தலைவர் சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் அதுவுமே இன்க்ளூட் ஆகிடும். அப்போ ஒரு தலைப்பு இவ்வளோ விஷயங்களும் உள்ளடக்கிடும்.
அப்போ இந்த 300 தலைப்புங்கிறது நம்ம ஏன்னா நம்ம அவுட் சோர்ஸுங்கிறது எல்லா யூனிட்டுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு முக்கியமான ஒரு 4 யூனிட் நான் வந்து பார்த்தோன்னா மைண்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, அதுக்கப்புறம் INM, okay, Indian history கூட தேவைப்படும். இந்தியன் ஹிஸ்ட்ரிலாம் கூட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டேரெக்டாக தான் சிலபஸில் கவர் ஆகும். சிந்து சம நாகரிகம், முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ INM base பண்ணியிருக்கிறது. ஓகே, இப்போ ஐஎன்எம்லாம் வந்து ரவுலட் சட்டம்லாம் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அந்த ரவுலட் சட்டம் ஓவராலாக கொடுத்துடலாம். ஒத்துழையாமை இயக்கமாக ஓவரால் கொடுத்துடலாம். சம்ரான் இயக்கமாக ஓவராலாக கொடுத்துடலாம். அதெல்லாம் அங்கே இங்கே தேடி கண்டுபிடிக்க தேவையில்லை. அவுட் சோர்ஸில் இருக்கிறது book source, previous question paper, இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கிட்டால் எக்கனாமிக்ஸில் அதே மாதிரி தான். அப்போ இந்த ஜாகிரஃபிக்கு அப்புறம் இந்திய வரலாறு, இந்த சிந்து சம நாகரிகம், குப்தர்களாக வரும் பார்த்தீங்களா, அந்த அது ஜாகிரஃபி, அந்த இந்தியன் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதுக்கு நம்ம டேரெக்டாக புக்கில் இருக்கிறதே படிச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் போய் அவுட் சோர்ஸ் அப்படிலாம் ரொம்ப போக தேவையில்லை. புத்தகத்தில் கூட தகவல் நல்லா டீட்டெயிலாக படித்தாலே போதுமானது, பாடமாகவே நீங்கள் படிச்சுக்கலாம். பட் மற்றதுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா இப்படி தான் பண்ணியாகணும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, அப்புறம் வளர்ச்சி நிர்வாகம், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம book source, out source, previous question paper, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இன்க்ளூடர். ஓகே, இது எல்லாமே பண்ணிக்கலாம். INM மட்டும் கரண்ட் அஃபேர்ஸ் வராது, மீதி எல்லாத்துக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகும். அவுட் சோர்ஸ்னு போகும்போது கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து இன்க்ளூட் ஆகும். அப்போ அந்த ஹெட்டிங்காக படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள். அதை நான் ஜென்ரல் லைஃப்பில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அது இல்லாமல் நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுக்கும்போது டீட்டெயிலாக இந்த 300 தலைப்போடைய ஹெட்டிங்கும் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதை எப்படி நான் ஸ்கெடியூலில் வச்சுருக்கேங்கிறது நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் படிக்கும்போது கிளாரிட்டியாக எவ்வளோ படிச்சிருக்கோங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும். ரிவிஷன் பண்ணும்போது எவ்வளோ படிச்சிருக்குங்கிற அந்த கிளாரிட்டியோட ரிவிஷன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிக்கும்போது இப்போ எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் என்னென்னா, எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கே ஃபினிஷ் பண்ணுறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, புக் சோர்ஸு அவுட் சோர்ஸுங்கிறாங்களே, இதெல்லாம் எங்கே போய் தேடுறது, என்னென்னமோ புக்கெலாம் சொல்கிறாங்களே. அப்போ இந்த குழப்பத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸ்கூல் புத்தகத்தை படிப்பீங்க, ஏன்னா ஸ்கூல் புத்தகத்தை படிக்கிறது ஈஸியாக படிச்சிடுவீங்க, ஏன்னா அது புத்தகத்தில் இருக்கிறது அழகாக படிச்சிடுவோம். அந்த அவுட் சோர்ஸுங்கும் போது இது அது அது இதுன்னு ஒன்று ஒன்றுக்கு தேட தேட அவங்களுக்கு டைம் அதிகமாகிடும். அந்த தேடலுக்கான டைமை நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த கான்செப்டை யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் குடியரசுத் தலைவர் அங்கங்கே எங்கெங்கெல்லாம் இருக்குது தேடி, அவுட் சோர்ஸை தேடி, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தேடி, கரண்ட் அஃபேர்ஸை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் அதை வந்து படிக்கங்காட்டி போதும் போதும்னு ஆகிடும். அதை நாங்கள் அழகாக வந்து பார்த்தோன்னா நீட்டாக அழகாக நாங்கள் ஃப்ரேம் பண்ணி ஒரே மெட்டீரியலாக, ஒரு ஹெட்டிங் ஒரு மெட்டீரியலாக சூப்பராக ரெடி பண்ணி அந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம். யூடியூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுக்கணும். பட் பேட்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிடிஎஃபாகவே வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம், இல்லை PDF open பண்ணி கூட நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை சார்ந்திருக்கக்கூடிய டெஸ்ட்டும் நம்ம வந்து பார்த்தோன்னா, அப்போ அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு புக் சோர்ஸோட கொஸ்டின் பேப்பர் மட்டும் வராது, அவுட் சோர்ஸோட சேர்த்து. ஏன்னா நம்ம ஹெட்டிங்காக தான் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் எடுத்துக்கிட்டோம்னா, ஃபஸ்ட் ஸ்கெடியூலில் வந்து பார்த்தோன்னா தமிழில் சிலபஸ் கொடுத்துருப்போம். ஜிகே சிலபஸ் வந்து பார்த்தோன்னா முன்ன பாடமாக கொடுப்போம், இப்போ ஹெட்டிங்காக கொடுப்போம். பாலிட்டியில் ஒரு 5 ஹெட்டிங்கு, எக்கனாமிக்ஸில் ஒரு 5 ஹெட்டிங்கு, அப்புறம் தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட ஒரு 5. அப்போ அந்த ஹெட்டிங்காக படிக்கும்போது டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க. அது பெருசாக உங்களுக்கு தெரியாது. பாடமாக படிக்கும்போது நிறையா இருக்கும். ஹெட்டிங்காக படிக்கும்போது கிளாரிட்டியாக அப்பா நம்ம படிக்கும்போதே ஒரு ஹெட்டிங் படிக்கும்போதே நம்ம அதுக்குள்ளே புக் சோர்ஸும் படிச்சிடறோம், அவுட் சோர்ஸும் படிச்சிடறோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் அதுக்குள்ளே சேர்ந்து நம்ம கவர் பண்ணிடுறோம், ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் இன்க்ளூட் பண்ணிடுறோம். அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் தான். நீங்கள் ஏதாவது நோட்ஸ் எடுக்கும்போது புக் சோர்ஸு இருக்கிற நோட் பண்ணிவிட்டு அவுட் சோர்ஸ் இருக்கிறது நீங்கள் எழுதி கூட வச்சு எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அது. ஓகேங்களா? பின்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா பிடிஎஃப் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பேட்சுக்குள்ளே இருக்கிறவங்க இல்லை அந்த பிடிஎஃப் வச்சு பின்னாடி ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறதுலாம் இருக்குது. இந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணுறது தான். ஸோ அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகும். ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம்னு நம்ம நினைக்க தோணும். அந்த டெஸ்ட்டு போட போட தான் உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஷார்ட் டைமில் டக்குன்னு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுங்கிறது அது ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் தான் பயன்படுத்த போகிறோம். அதேமாதிரி நான் பேட்ச் வந்து 2 வீக்ஸ் ஆகிடுன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் நான் வந்து நேற்று ஜென்ரல் லைவ்லேயே சொல்லியிருப்பேன் நான். ஸோ 2 வீக்ஸ் ஆகிடும் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் வீடியோஸ் வந்து முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நம்ம ஸ்டடி பிளான் கொடுத்த அடுத்த நாள்லேருந்து வீடியோஸ் வந்து நம்ம டீம் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டடி பிளான் 2 to 3 டேஸில் அந்த வித் ஹெட்டிங்கோடவே சேர்த்து கொடுத்துருவோம். ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? இதுதான் நேற்று ஜென்ரல் லைவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இன்னும் உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா அந்த ஜென்ரல் லைவ் பாருங்கள். ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். தயவு செஞ்சு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லுசாக பார்த்துருங்க. பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நம்ம ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நேற்று போட்ட அந்த ஜென்ரல் லைவ் பார்த்துருங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி கிடைக்கும். 300 GK தலைப்புனே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது இன்னமும் அந்த ஹெட்டிங்கோட வச்சு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டு படிக்க ஆரம்பிங்க. 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம பேட்ச் போட்டுருவோம். பேட்சுக்குள்ளே வரும்போதே நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே உள்ளே வந்துடுவீங்க. பேட்சுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே ஓரளவு வந்து ஒரு ஸ்கெடியூல் 2 ஸ்கெடியூல் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, படிச்சுட்டு உள்ளே வரும்போது இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக வருவீங்க பேட்சுக்குள்ளே நம்பிக்கையாக. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பர்சனலாகவும் கொஞ்சம் எனக்கு ஒர்க் வந்து இருக்கிறதுனால ஒரு 2 வீக்ஸ் மட்டும் தள்ளி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. நேற்று அந்த ஜென்ரல் லைவில் நான் அந்த கான்செப்ட் சொன்னதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஈஸியாக முடிக்கலான்னு தோணுதுங்க சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வேலையை குறைச்சி எங்களுக்கான வேலைகளை அதிகப்படுத்திக்கிட்டு உங்களுக்கான வேலைகளை குறைச்சி படிக்கிறதுல அதிக நேரங்கள் நீங்கள் ஒதுக்குற மாதிரி நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு இது அது அதிகபட்சம் ஒரு வேலைக்கு எங்களுக்கு அது 3 வேலை தான். ஆனாலுமே கூட இதில் உங்களோட டைம் வந்து சேவ் ஆகும். நீங்கள் படிக்கிறது மட்டும் பார்த்தா போதும், நாங்கள் ஃபுல்லாக அலைன்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நீட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் படிக்கிறது மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும் அப்படிங்கிறனால தான் இந்த ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.